Hallelujah, amen, hallelujah. Hallelujah, amen, hallelujah.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். இறையேசுவில் அன்பார்ந்த இறை மக்களே, இந்த தவ காலத்தினுடைய நாட்களில் நாம் நுழைந்திருக்கிற பொழுது, தவ காலத்திலே ஆண்டவர் இயேசுவின் பாடுகளில் பங்கேற்று வாழ்வதற்கும் நம்முடைய வாழ்வை அவருக்கு ஏற்ப மாற்றி அமைத்துக் கொள்வதற்கும் நாம் எடுக்க வேண்டிய முதல் படி என்பது நம்மையே நாம் இழத்தல் என்பதுதான். எனவே ஆண்டவர் நற்செய்தியில் சொல்லுகிறார், நான் என்னை இழக்காமல் என் இயேசுவை சொந்தமாக்கிக் கொள்ள முடியாது. உலகம் முழுவதையும் தனதாக்கி கொண்டாலும் என் ஆன்மாவை இழந்து விட்டால் என்ன பயன் இருக்கிறது எனக்கு? என் ஒவ்வொரு மனிதனும் தன் வாழ்க்கையை பல விதங்களிலே கட்டி எழுப்ப முயற்சி எடுத்து கொண்டிருக்கிறார், அவரவருடைய விருப்பத்திற்கு ஏற்ப. ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒரு கனவு இருக்குது. என் வாழ்க்கை இப்படிதான் இருக்கணும், என் வாழ்க்கை எதற்காக இருக்க வேண்டும், என் வாழ்க்கை எப்படியெல்லாம் முன்னோக்கி செல்லப்பட வேண்டும் என்ற கனவுகளோடும் திட்டங்களோடும் ஒவ்வொரு மனுஷனும் இந்த உலகத்துல வாழ்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார். ஆனால் அன்புக்குரியவர்களே, கடவுள் நம்மை படைத்திருக்கின்றார். அந்த படைத்த இறைவனுக்கு நம்மை குறித்த ஒரு திட்டம் இருக்கிறது. நான் எதற்காக படைக்கப்பட்டிருக்கிறேன்? கத்தோலிக்க திருச்சபையினுடைய மறைக்கல்வி மிக அழகாக சொல்லிக் கொடுக்கிறது, நாம் ஒவ்வொருவரும் எதற்காக படைக்கப்பட்டிருக்கிறோம் என்பது. ஆண்டவரை அறிந்து கொள்வதற்கும், அவரை நேசிப்பதற்கும், அவருக்கு பணியாற்றுவதற்கும். இந்த தவக்காலம் நம்மை அழைப்பது இந்த மூன்று காரியங்களுக்கு தான். நான் தவக்காலத்திலே மீண்டும் மீண்டும் ஆண்டவரை அறிந்து கொள்ளணும், ஆண்டுடைய இரக்கத்தை அறிய வேண்டும், அவரை இன்னும் அதிகம் அன்பு செய்ய வேண்டும், அவருக்கு என் வாழ்வின் வாழ்க்கையினால் ஆண்டவருக்கு பணியாற்றணும். நாம் எல்லாருமே கடவுளுடைய வார்த்தைகளை உள்ளத்தில் தாங்கிக் கொண்டு நான் ஒவ்வொருவரும் வாழ்ந்து இறைவனுக்கு ஒரு வாழ்கின்ற சாட்சிகளாக நாம் மாற வேண்டும். என் வாழ்க்கை திட்டம் இன்று எப்படி போய் கொண்டிருக்கிறது? என்னுடைய வாழ்க்கை திட்டம் இறைவனுடைய திட்டத்தோடு சேர்ந்து போகிறதா என்பதை நான் சிந்தித்து பார்க்க வேண்டும். பல நேரங்களில் மனித வாழ்க்கை மனிதனுடைய திட்டங்களுக்கு ஏற்ப போ முன்னோக்கி எடுத்து செல்லப்படுகிறது செல்ல செல்லப்படுகிற பொழுது அங்கே பல நேரங்களில் வீழ்ச்சிகளும் தளர்ச்சிகளும் அவநம்பிக்கையும் ஏற்பட்டு தளர்ந்து போகிறோம். நாம நம்மால் முன்னோக்கி செல்ல முடிவது கிடையாது. ஆனால் என்னுடைய வாழ்க்கை திட்டமானது இறைவனுடைய விருப்பத்திற்கு ஏற்ப முன்னோக்கி செல்லப்படுகிற பொழுது அங்கே தூய ஆவி என்னில் செயல்பட்டு என் வாழ்வை முன்னோக்கி செல்வதற்கான வழியை அவர் காட்டிக் கொடுக்கிறார் நமக்கு.
எனவே அதற்கான முதல் வழியாக தவக்காலம் சுட்டி காட்டுவது, நான் என்னுடைய விருப்பங்களையும் என்னுடைய தேவைகளையும் என்னுடைய ஆசைகளையும் என்னுடைய எண்ணங்களையும் முதன்மைப்படுத்தாமல் கடவுளுடைய எண்ணங்களையும் கடவுளுடைய ஆசைகளையும் கடவுளுடைய விருப்பங்களையும் முதன்மைப்படுத்தி வாழ்கிற பொழுது அங்கே நம் வாழ்க்கை இறைவனுக்கு ஏற்புடைய ஒரு வாழ்வாக இருக்கிறது. எப்பொழுது மனிதன் தன்னுடைய விருப்பங்களை முதன்மைப்படுத்தி வாழ்கின்றானோ அவன் அந்த விருப்பங்களினாலேயே அடையாளப்படுத்தப்படுகிறான். அவன் ஒரு பேராசக்காரையா, அவன் ஒரு கோபக்காரன், அவன் ஒரு சுயநலவாதி, அவன் பயங்கர ஒரு பெருந்தீனிக்காரன் என்றெல்லாம் மனிதனுடைய எண்ணங்களும் மனிதனுடைய ஆசைகளில் ஒரு மனிதன் வாழ்க்கையை கட்டி அமைக்கிற பொழுது அந்த ஆசைகள் அந்த செயல்பாடுகள் வழியாகவே அவன் அடையாளப்படுத்தப்படுகிறான். அந்த அடையாளப்படுத்தல்கள் நமக்கு நன்மையை கொடுப்பதல்ல, மாறாக நீங்களும் நானும் அடையாளப்படுத்தப்பட வேண்டியது இவன் இறைவனுக்குரியவன், இறைவனைப் போல வாழ்கிறான், ஆண்டவருக்கு ஏற்றவன், இறைவனுடைய பிள்ளை என்ற ஒரு நிலையிலே நாம் அடையாளப்படுத்தப்பட வேண்டும். அந்த அடையாளப்படுத்தப்படுவதற்கு நான் என்னுடைய சுயநல எண்ணங்களை விட்டுவிட்டு நான் இறை திட்டத்திற்கு என்னை விட்டு கொடுக்கிற பொழுது இறைவனுடைய எண்ணங்களும் இறைவனுடைய செயல்பாடுகளும் இறைவனுடைய பண்புகளும் என்னில் உள்வாங்கப்படுகிற பொழுது நான் அங்கே என்னை இழக்கிறேன், இயேசுவை சொந்தமாக்கிக் கொள்ளுகிறேன். எனவே அன்புக்குரியவர்கள், இந்த நாட்களிலே தவக்காலம் நம்மை அழைப்பது இயேசுவை போல உருமாற்றம் அடைவதற்காகத்தான். எனவே அதற்கு நம்மை நாம் இழக்கவும், நம்முடைய விருப்பங்கள் நம்முடைய செயல்பாடுகளை நாம் இழந்து நாம் ஆண்டவரை சொந்தமாக்கிக் கொள்ள முயற்சி எடுப்போம். இறை சந்நிதியிலே மன்றாடுவோம். ஆண்டவரே, நாங்கள் உம்மை போல வாழ்ந்திட எங்களுக்கு அருள் தாரும். ஆமேன்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.